ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம நிறைய வார்ஸ், ஒரு 2 to 3 இயர்ஸாக நிறைய வார்ஸ் பார்த்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஈரான், இஸ்ரேல், அதுக்கப்புறம் வந்து கம்போடியா, தாய்லாண்டு, ரஷ்யா, உக்ரைன், அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக இந்தியா பாகிஸ்தான் வாரு, இது எல்லாமே வந்து ஒரு பெரிய level impact all over the world இருக்குது. ஏன்னா அந்தந்த நாடு வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள், எல்லைகள் சார்ந்த பிரச்சனைகள், இல்லை ஒரு சின்ன ஈகோ கிளாஷ்னால ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடக்குது, அதுக்காக சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் இப்போ நடக்க போகிற ஒரு விஷயம் இது வந்து ஒரு வேர்ல்டு வார் 3க்கு வந்து ஒரு பேஸ் போட்ட மாதிரி ரஷ்யாவும் யூஎஸும் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாரையும் பயப்பட வச்சிருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு நாட்டோட தலைவர் எப்படிலாம் இருக்கக்கூடாது, எப்படிலாம் வந்து ஆடக்கூடாது, அதாவது ஒரு பவரில் வந்துட்டோம்னா எப்படிலாம் ஆடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 8 to 9 months தான் ஆகுது பதவி ஏற்று, என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ எல்லா சைட்லையும் எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்காரு. ரீசெண்டாக இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு நான் தான் இந்த வாரம் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழுத்த அழுத்தமாக ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை 10 தடவை மேலே சொல்லிட்டார். நோபல் பிரைஸ் கொடுங்க அது இதுன்னு என்னென்னமோ இஷ்டத்துக்கு என்ன பேச முடியுமோ டொனால்ட் ட்ரம்ப் அந்த சைடில் பேசிட்டு தான் இருக்காரு. ஒரு தலைவர் வந்து நம்ம ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் தேவையில்லாத ப்ராப்ளத்தில் வந்து மூக்க நுழைக்கூடாது அப்படின்றதுக்கு டொனால்ட் ட்ரம்ப்பே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். அப்படிப்பட்டவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஆன உடனே ஒரு போர்டை தூக்கிப்பார். என்னன்னா, நான் இந்த நாட்டு மேலே இவ்வளோ டேக்ஸ் போட போகிறேன், அந்த நாட்டு மேலே இவ்வளோ டேக்ஸ் போட போகிறேன் அப்படின்னு. இது வந்து ஒரு 2 months முன்னாடி அந்த போர்டு எடுத்தார். எடுத்துட்டு நிறைய பிரச்சனை நடந்தது அமெரிக்காவுக்கும் சைனாக்கும். இந்த மாதிரி வந்து டாக்ஸேஷன் பிரச்சனை. அதுக்கப்புறம் அமெரிக்கா போய் சைனாவில் பேசினாங்க, சைனா வந்து அமெரிக்காவில் பேசினாங்க, ஏதோ அப்படி இப்படின்னு சுமூகமாக போயிட்டுருக்கு. பட் இப்போ வந்து அவர் கை வச்சிருக்கிறது வந்து இந்தியா. இந்த டேரிஃப் போட்டு ஒரு 1 வீக் இருக்கலாம். பட் ஆனால் பிரச்சனை வந்து பீக் ஆகிருக்கிறது இந்த ஆகஸ்ட் 2, 3 இந்த தேதிகளில் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு அவங்க டேக்ஸ் போட்டாலும் பாகிஸ்தானை வந்து டெம்பரவரி ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டாங்க. அமெரிக்கா எப்படி அப்படின்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும், குளோபல் லெவலில் பாலிடிக்ஸ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு சைலண்ட் கில்லர் அமெரிக்கா. அவங்களோட விஷயத்தை சாதிக்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க. அது இல்லாமல் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டால் மட்டும்தான் அமெரிக்கா நம்மளை மதிப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா எது சொன்னாலும் ஐயோ இவரா, ஐயோ இவரா, இவர் பெரிய ஆளாச்சே, இவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வைக்கிறது, சிங் சாக் அப்படின்னு அதுதான் பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானோட எக்கனாமி வந்து ரொம்ப ரொம்ப புவராக இருக்கு நடந்த வார் கூட. ஸோ இந்த வீடியோவில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இப்போ ஆகஸ்ட் 3 நடக்கிற பிரச்சனை என்ன, வேர்ல்டு வார் 3க்கு பேஸ்மெண்ட் போடுறாங்களா, அப்படி இல்லைன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இவங்க திருப்பி வந்து கலகம் மூட்டுறாங்களா, என்னென்ன மாதிரி பிரச்சனை இந்தியாவுக்கு வந்து இந்த வரி விதிப்பால் வரப்போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி நிறைய குளோபல் பாலிடிக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் செய்திகளையும் ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா Karthick RaviChandran channel. Last week வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாலாம் ஒரு வேஸ்ட் எக்கானமி, இந்தியாவில் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு எக்கனாமியா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கூட இந்தியா மட்டும் இல்லாமல் ரஷ்யாவையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ரஷ்யா வந்து எப்பவுமே எப்படின்னா நிறைக்குடம் ததும்பாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குல்ல, குறைக்குடம் தான் கூத்தாடும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்டவங்க. ஏன்னா பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு ஆக்சுவலாக உக்ரைன் கூட ஒரு 3-4 வருஷமாக வார் போயிட்டு இருக்கு. அதையே சமாளிக்கிறவங்க அமெரிக்கா அப்பப்போ தேவையில்லாமல் இந்த மாதிரி ட்ரம்ப் ஏதாவது வார்த்தை விடுவார் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த சைடில் பிரச்சனை என்னன்னா, இந்தியாவை வந்து நிறைய இந்த விஷயத்தில் ரெஸ்பாண்ட் பண்ண வைக்கிறாங்க, ட்ரிகர் பண்ணுறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, ரீசெண்டாக வந்து டேக்ஸ் டேரிஃப் தான். இதில் என்ன மெயின் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு இந்த வாரில், இந்தியா பாகிஸ்தான் வாரில் சப்போர்ட் பண்ணலைனாலும் பாகிஸ்தான் வந்து ஒசாமா பின் லாடன் மாதிரி ஒரு பெரிய டெரரிஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஊரில் வச்சிருந்தாலும் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியாது. என்ன பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தானுக்கு 29% 19% டேக்ஸை ரெடியூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு 25% அதிகம் பண்ணுறாங்க. இதனால இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை, இது வந்து கூட்ஸ் செக்டார்ஸ்க்கு, ஓகேங்களா, சர்வீஸ் செக்டார்ஸ்க்கு இன்னும் அவங்க சைடு போல. ஐ மீன் கூட்ஸ் செக்டார்ஸ்க்கு வந்து 25% டேக்ஸ் போடும்போது லைக் இந்தியாவில் எந்தெந்த மாதிரி துறைகள் பாதிக்கும் அப்படின்னா, முதல்ல ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் ஜுவல்லரி இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கு அடுத்தது வந்து மெக்கானிக்கல் பார்ட்ஸ், லைக் இந்த பைக்குக்கு இல்லை காருக்கெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குல்ல அது, இதை தவிர்த்து மெயினாக பாதிக்க போகிறது லைக் குஜராத், கோயம்புத்தூரில் இருக்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ். ஒரு யூஸ்வலாக ஒரு 100 ரூபாய் கொடுத்து ஒரு துணி வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் 25% டேக்ஸ் போறீங்கன்னா 125 ரூபாய். ஆல்ரெடி வந்து அது 100 ரூபா 102 ரூபா இருந்திருக்கும். இப்போ 125 ரூபா கொடுத்து அந்த ஊரில் வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் யோசிப்பாங்க. அதனால இந்தியாவில் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்கு. ஆனாலுமே அமெரிக்கா வந்து இந்தியா மேலே டேக்ஸ் போட்டிருக்கிறதுக்கான ரீசன் இப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரஷ்யா கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க, நீங்கள் ஆயில் வாங்காதீங்க, நீங்கள் ஆயில் வாங்காதனால தான் ரஷ்யாவோட எக்கனாமி க்ரோ ஆகுது, அதனால தான் அந்த காசை வச்சு வாரில் இன்வெஸ்ட் பண்ணி இவங்க வந்து வார் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து டைரக்டாகவே அமெரிக்கா நிறைய குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னல பாகிஸ்தான் கூட ஒரு டேரிஃப் போட்டிருக்காங்க, டேக்ஸ் டேரிஃப். அந்த டேக்ஸ் டேரிஃப்ல வந்து 29% இருந்த டேக்ஸை வந்து 19% குறைச்சி நான் பாகிஸ்தான் கூட நிறைய ட்ரேட் டீல்ஸ் போட்டிருக்கேன், போடவும் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது என்னன்னா ஆயில் ட்ரேடு. இந்த ஆயில் ட்ரேடு வந்து எப்படின்னா, பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய எண்ணெய் சோர்ஸ் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் கண்டெடுத்து நாங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பாகிஸ்தானை வந்து சவுதி, துபாய் இல்லை வந்து பெரிய பெரிய அரப் கண்ட்ரிஸ்லாம் இப்போ ஆயிலை வச்சு பயங்கரமாக வளர்ந்துருக்காங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வளர வைப்போம் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா இன்டைரக்டாக பாகிஸ்தானை வச்சு இந்தியா மீது ஒரு பனிப்போர், ஒரு சின்ன அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்களே, அது எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்றது ஃபியூச்சரில் தெரியும். ஏன்னா இது இந்தியா எப்பவுமே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டிசிஷன் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக அடிக்க மாட்டாங்க, டிப்ளமேட்டிக்காக நிறைய விஷயம் போவாங்க. லைக் நீங்கள் இப்போ சிந்தூர் ஆப்ரேஷன் இல்லை வந்து நம்ம பகல்காம் அட்டாக்கை கூட எடுத்துங்களேன், அதை எடுத்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு நீங்கள் அடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கடகடன்னு இறங்கி அடிக்கல. எல்லா நாட்டுக்கிட்டையும் என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் தெரிவிச்சாங்க.
அதுக்கப்புறம் வார் முடிஞ்ச பிறகும் என்ன நடந்தது அப்படின்றத எல்லா ஊருக்கும் போய் சொன்னாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி வந்து கொண்டவங்க, ஒரு டிப்ளமேட்டிக்கான ஊர் தான் நம்ம ஊர். ஸோ அதனால் பாகிஸ்தான் வந்து எண்ணெயை வச்சு பெரிய ஆளாயிடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஆயிருந்தா 40 வருஷத்துக்கு முன்னாடி ஆயிருக்கணும். அவங்க கிட்ட எண்ணெயே இருந்தாலும் அமெரிக்கா அவங்களை எப்படி ஃபியூச்சரில் டீல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் ஈராக் மாதிரி தான். சப்போஸ் எண்ணெய் வளம் கிடச்சிச்சு அப்படின்னா இப்போ போட்டிருக்க டேக்ஸ்லாம் வேற கம்மி பண்ணிருக்கலாம். ஃபியூச்சரில் பாகிஸ்தானே எந்த தான் அப்படின்னு அமெரிக்கா சொந்தம் கொண்டாடும் போது ஒரு பிரச்சனை வரும். இதெல்லாம் தெரியாமல் பாகிஸ்தான் வந்து இப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து டாக் டீம் போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு சைடு இருக்கட்டும். இந்த சைடில் வந்து ரஷ்யா வந்து நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்லாம் எதிர்க்க முடியாது அமெரிக்கா அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தான் இப்போ நடக்கிற விஷயம். யூஎஸ் டிமாண்ட் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரஷ்யாவை நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. பட் ரஷ்யாவுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் இந்தியாவும் நிற்கிறாங்க, இந்த சைடில் சைனாவும் நிற்கிறாங்க ரஷ்யா கூட. அதாவது இந்த ட்ரேட் டீல்ஸ்லலாம் யூஎஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் டிமாண்ட் என்னன்னா, ரஷ்யா கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கூடாது, அவங்க கூட ஆயில் வாங்காதீங்க அப்படின்றாங்க. இதுக்கு வந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு இந்தியா வந்து திட்டவட்டமாக எங்களோட ரஷ்யா கூடயும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வழக்கம் போல தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து அடிஷ்னலாக யூஎஸ் இன்னும் ட்ரிகர் தான் ஆயிருக்காங்க. யூஎஸ் ட்ரிகர்ன்றதை தவிர்த்து ட்ரம்ப் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் மைண்ட் செட் உள்ள ஒரு ஈகோ பர்சன் தான் ட்ரிகர் ஆகிறாருன்னு தான் நிதர்சனமான உண்மை. அப்படி பார்க்கும்போது இந்த சைடில் இந்தியா கூட யார்ப்பா, ரஷ்யா கூட யார்ப்பா நிற்கிறா, இந்தியா மட்டும் தான் நிற்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த சைடில் சைனாவும் இருக்கிறாங்க இந்த எக்கனாமிக் அண்ட் ட்ரேட் டீல்ஸில். ஸோ இந்த மூன்று ஜாம்பவான்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வேர்ல்டு எக்கனாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் யூஎஸ்ஏ இருந்தாலும் சரி, இந்த சைடில் ரஷ்யாவே இருந்தாலும் சரி, இந்தியா வந்து 4th largest economy இந்த வேர்ல்டு. நீங்கள் எப்படி பார்த்தாலும் பணபலமும் சரி, படபலமும் சரி, மக்கள் பலமும் சரி, பயங்கரமாக கொண்ட ஒரு நாடு தான் இந்தியா. அப்படி இருக்கும்போது ஜஸ்ட் லைக் that வந்து ட்ரம்ப் வந்து நீ செத்த எக்கனாமி, நீ எல்லாம் இதுக்கு மேல்பட்டு மேலே வர மாட்டே அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவரே காமெடி பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியும். இதை தவிர்த்து அவர் பண்ணுற முக்கியமான டிமாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ரிகல்ச்சர் அண்ட் டெய்ரி இண்டஸ்ட்ரிக்குள்ளே உள்ள வரணும். ஆல்ரெடி லைக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்டார்லிங்க் வந்து ஆல்ரெடி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதே சமயம் வந்து டெஸ்லா மும்பையில் வந்து ஃபர்ஸ்ட் ஷோரூம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்க ஒரு பேசிக்கையே காலி பண்ணுற அளவுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டாங்கன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்லேயே விளை வச்சு நம்மளே சாப்பிட்றதுனால அதுக்கான விலை அப்படின்றது ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். இப்போ சப்போஸ் அமெரிக்காவிலேருந்து அவங்க genetically modified seeds, genetically modified vegetables இது எல்லாத்தையும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகளாகவும் இந்த ஊரில் இருக்க நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க, முக்கியமாக இந்தியாவில். இது வந்து அக்ரிகல்ச்சர் சைடு. இந்த சைடில் டெய்ரி இண்டஸ்ட்ரீஸும் அப்படி தான் சேம் இதே மாதிரி ப்ரோட்டோகால் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாங்கன்னா நிறைய பேர் நம்ம ஊர்லேயே பாதிக்கப்படுவாங்க. இதுதான் அமெரிக்கா டார்கெட் பண்ணுறது. இதுக்கு வந்து இந்தியா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக ஸ்ட்ராங்காக அகெயின்ஸ்டாக நிற்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி டேக்ஸ் டேரிஃபு, இந்த மாதிரி ரஷ்யா கூட நீ பேசாத அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக நீங்கள் எப்படியாவது இந்தியாவை சரண்டர் பண்ண வைக்கணும் அப்படின்றதான் ட்ரம்ப்போட பிளான். உச்சகட்டத்தில் இந்த ரஷ்யா அமெரிக்கா வார் அப்படின்றது வந்து நீங்கள் 1917 இல்லை வேர்ல்டு வாரில் அந்த மாதிரி டைமில் பார்த்துருக்கலாம்.
USSR அப்போ இருந்த சோவியத் யூனியன் அவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரியே வந்து மேனேஜ் பண்ணி இந்த மாதிரி வார்லெல்லாம் கிங்கு மாதிரி இருப்பாங்க அவங்க. ரஷ்யா சொல்ல போனால் they are the kings. America என்ன தான் வந்து பயங்கரமாக நான் இதை கண்டுபிடிச்சேன் அதை கண்டுபிடிச்சேன், ஸ்டெல்த்து மேலே பறக்கிற நிறைய மிசைல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ரஷ்யா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைக்குடம் எப்பவுமே வந்து கூத்தாடாது, அது வந்து ஒரே இடத்துல நிற்கும். நிறைய விஷயங்களை பொறுமையாக பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஆகஸ்ட் 2லேருந்து நடந்த ஒரு ஆகஸ்ட் 2, 3 இந்த 2 நாளில் நடந்த விஷயம் மட்டும் பாருங்கள். ரஷ்யாவோட எக்ஸ் பிரசிடென்ட் டிமிட்ரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ட்ரம்ப் இப்படி தான்ப்பா காமெடி பண்ணிகிட்டே இருப்பார், இந்த 24 ஹவர்ஸில் நான் வந்தால் வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை நான் ஸ்டாப் பண்ணிவிடுவேன், வாரம் ஸ்டாப் பண்ணிவிடுவேன், உலகத்தில் எந்த வாரம் நடக்காது அப்படின்னு சொல்லி சும்மா காமெடி பண்ணுவார் அப்படின்னு வந்து டிமிட்ரி, அவர் வந்து எக்ஸ் பிரசிடென்ட் ஆஃப் ரஷ்யா, அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இமீடியட்டாக நீ ஏன் ஒரு வந்து ரிட்டையர்ட் ஆனாலும் நீ எல்லாம் இந்த காமெடிலாம் பண்ணுறிய, உனக்கு கொஞ்சமாச்சும் அருகதை இருக்கா அப்படின்னு சொல்லி யார் ரஷ்யாவோட எக்ஸ் பிரசிடென்ட்டு அவரை வந்து இவர் டைரக்டாக கலாய்க்கிறாரு. இது டிமிட்ரி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன பண்ற, வழக்கம் போல போயிட்டு கோல்ஃப் ப்ளே பண்ணு, அப்படி இல்லைன்னா வந்து உன்னோட பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நிறைய பாரு, இந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் இந்த ஜியோ பாலிடிக்ஸ் பற்றிலாம் உனக்கு பெருசாக ஐடியா இல்லை, நீ அதுக்கெல்லாம் தகுதியானவரும் கிடையாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் பிரசிடென்ட்டை டைரக்டாக கலாய்க்கிறாரு. யாரு? ரஷ்யாவோட எக்ஸ் பிரசிடென்ட் டிமிட்ரி. நம்ம தலைவர் யாருன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து சும்மா யார் சொன்னாலும் அது வந்து நீங்களே ஒரு ட்வீட் அவர் எதிர்த்து பயங்கரமாக போட்டால் கூட இல்லை, அவர் வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆகிடுவார். சப்போஸ் அதை படிச்சாருன்னா, ஓ அப்படி பேசுறியா நீ, நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவை நோக்கி நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்க 2 நியூக்ளியர் சப்மரைன்ஸை மறுநாளே வந்து போய் நிறுத்தி வச்சிருக்காரு. இந்த இடத்துல வந்து நிற்கிது, நான் வந்து இமீடியட்டாக அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு 2 நியூக்ளியர் சப்மரைன்ஸை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு நம்ம ட்ரம்ப். ஓகேங்களா? இதை வந்து திருப்பி கலாய்ச்சிருக்காரு யாரு? டிமிட்ரி. பார்த்துட்டுல இங்கே பார்த்தீங்களா, நான் சொன்ன ஏதோ ஒரு வேர்ட்ஸுக்காகலாம் வந்து இவர் இப்படி ட்ரிகர் ஆகி இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெட் ஹேண்ட் ஸ்ட்ரைக்கை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்பை கலாய்ச்சிருக்காரு. டெட் ஹேண்ட் ஸ்ட்ரைக் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அமெரிக்கா பயங்கரமாக மிசைல் அட்டாக்ஸ், நியூக்ளியர் மிசைல்ஸை கொண்டு ரஷ்யாவை வந்து தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. தாக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து தாக்குற ஒவ்வொரு மிசைலும் சப்போஸ் நீங்கள் ரஷ்யாவோட எக்ஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை புட்டினியை கூட நீங்கள் வந்து காலி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி காலி பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, அங்கே இருந்து நீங்கள் ஒன்ஸ் ஒரு மிசைல் அட்டாக் ஆன பிறகு ரஷ்யாவில் அங்கே இருந்து நிறைய மிசைல்ஸ் எங்கேருந்து லான்ச் ஆச்சோ திருப்பி போயிட்டு அதே ஊரை அழிச்சிரும். அதாவது நீங்கள் இப்போ ரஷ்யாவை அட்டாக் பண்ணுறீங்கன்னா automatic system, defence system like dead hand அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யாரை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ திருப்பி போய் அவங்களே அழிச்சிரும் அப்படின்றதான் டெட் ஹேண்ட் ஸ்ட்ரைக்கு. இதை வந்து ஏதோ 2025 2010லலாம் ரஷ்யா வச்சில்ல, அவங்க ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. இதை தான் வந்து ட்ரம்ப்பை வந்து இன்டைரக்டாக கலாய்ச்சி டிமிட்ரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி இந்த மாதிரி ட்விட்டர் வார் நடக்குது, நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆகஸ்ட் 3ஆம் தேதி யார் வராங்க உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the big beast of world. அதாவது ட்ரம்ப் வந்து ஒரு பிரசிடென்ட் அப்படின்ற ஒரு பதவி வச்சுட்டு லபா லுபா லபா லுபான்னு கத்துவாரே தவிர அவரால் பெருசாலாம் எல்லாரையும் பகைச்சிட்டு வாழ முடியாது அப்படின்றது தெரியும். ஏன்னா அவங்க ஊரில் இருக்க நிறைய மக்கள் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் அவர் அடங்குவார், கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் இவர் பண்ணுற ஆட்டத்தெல்லாம் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ இந்த சைடில் புட்டின் டேரெக்டாக இன்டு the game. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓ அப்படிங்களா, 2 சப்மரைன் ப்ளஸ் நியூக்ளியர் வெப்பன்ஸ் நீங்கள் நிப்பாட்டிருக்கீங்க, ஓகே, நான் என்ன பண்ணுறேன்னா பெலாரிஸ் அப்படின்ற ஒரு சிட்டியில் வந்து ஓரேஷனிக் அப்படின்ற ஒரு மிசைலை நான் வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே மாசாக ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன். அதே நேரத்தில் பெலாரிஸில் நிறைய இடத்துல நிப்பாட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு என்னென்னா இதை பற்றி படிக்கும் போது தான் லைட்டாக பயமாக இருந்தது. ஏன்னா ரஷ்யாவை நீங்கள் ட்ரிகர் பண்ணுறீங்க, புட்டினே டைரெக்டாக களத்தில் வராரு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், அமெரிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து லைட்டாக பேக் அடிப்பார், பெருசாலாம் எதிர்த்து பேச முடியாது. இந்த ஓரேஷ்னிக் அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் மிசைல் சிஸ்டம் வந்து பயங்கர ஸ்பீடாக போயிட்டு ஒரு இடத்த தாக்கும். கிட்டத்தட்ட 12,300 கிலோமீட்டர் பர் ஹவர் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000லேருந்து 6000 கிலோமீட்டர். ஸோ ஜஸ்ட் ஒரு ப்ரெடிக்ஷனில் சொல்கிறேன், சப்போஸ் இந்த பெலாரிஸில் அப்படின்றது, இந்த பெலாரிஸ் அப்படின்ற ஒரு பகுதி எடுத்தீங்கன்னா, இந்த பெலாரிஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் வந்து நாங்கள் இப்போ நிலைநிறுத்த போகிறோம் அப்படின்னு ரஷ்யா சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அங்கே வந்து நிறைய ஊரை ஈஸியாக டார்கெட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாரிஸ், அந்த ஊரை வந்து 8.5 நிமிஷத்தில் காலி பண்ணலாமா. அதே சமயம் வந்து அங்கே சுற்றி இருக்க லண்டன், போலாண்டு இது எல்லாமே வந்து இன்ஃபேக்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸில் நிறைய சிட்டி கூட ஈஸியாக காலி பண்ணுற அளவுக்கு இந்த மிசைல் சிஸ்டம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இதுதான் புட்டின் வந்து டைரெக்டாக, அவர் இன்டைரக்டாலாம் பேச மாட்டார், டைரெக்டாக சொல்லியிருக்காரு, நாங்கள் மாஸ் ப்ரொடக்ஷன் நிறைய ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம், ஸோ இதுக்கு நீங்கள் எதிர்த்து நிற்பீங்கன்னா நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. இது முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ அமெரிக்கா கிட்டேயும் இருக்குது, ரஷ்யா கிட்டேயும் இருக்குது. ரொம்ப அட்வான்ஸ்ட் ஏர் சிஸ்டம் தான் வச்சுருக்காங்க. அந்த ஏர் சிஸ்டம் கூட ஒரு 500 kilometres, 1000 kilometres, maximum ஒரு 2000 கிலோமீட்டர் பர் ஸ்பீடில் வர ஒரு மிசைலையோ இல்லை வந்து ஒரு வெடிகுண்டையோ வந்து ஸ்டாப் பண்ணும், ஏர்லேயே அடித்து மறிக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி missiles like 12,300 kilometre per hour travel பண்ணுற ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுற ஒரு மிசைலெல்லாம் ஸ்டாப் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் ஒர்க் பண்ணாது, அதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதை தான் புட்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் ட்ரம்ப் இன்னும் வாயை திறக்கலை, மேபி வாயை திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த ஈரான் இஸ்ரேல் வார்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஈரான் இஸ்ரேல் வாரில் வந்து ஈரானை வந்து பயங்கரமாக காலி பண்ணாங்க. நீங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சுருப்பீங்க, நியூக்ளியர் வெப்பன்ஸுக்கு நிறைய வந்து பேஸ்மெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க, அதனால் வந்து ஃபியூச்சரில் நீங்கள் இஸ்ரேல் அட்டாக் பண்ணக்கூடும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரான் மேலே அவங்க டிஃபென்ஸ் சிஸ்டம், அது மட்டும் இல்லாமல் நிறைய நியூக்ளியர் பேசஸ் எல்லாம் காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருசாக பேசுனாங்க. பட் ஆனால் ரஷ்யா அந்த இடத்துல லைட்டாக கூட பேக் வாங்காமல் இன்னும் அங்கே ஸ்ட்ராங்காக ஈரானில் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடில் இந்தியாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த சைடில் வந்து ஈரான் இஸ்ரேல் வாரில் வந்து ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்ட்ராங்காக நிற்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ட்ரிகரிங் ஆப்ஷனாக தான் அமெரிக்கா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா அடுத்தது வந்து ரஷ்யா உக்ரைன் வர இன்னும் 10 to 12 நாளில் நீங்கள் நிப்பாட்டல அப்படின்னா, இந்த ட்வீட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம பிரசிடென்ட்டு, நிறுத்தலை அப்படின்னா உங்கள் மேலே நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி, இல்லை நான் வந்து டேக்ஸ் அதிகமாக போடுவேன் அப்படின்ற மாதிரி யார் மேலே, இவர் ரஷ்யா மேலே டேக்ஸ் போட்டாலும் சரி, இல்லை வந்து உக்ரைன் மேலே டேக்ஸ் போட்டாலும் சரி, இல்லை இஸ்ரேல் மேலே டேக்ஸ் போட்டாலும் சரி, பெருசாலாம் ஒன்றும் அதாவது அப்படியே கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. பட் ஆனால் இவர் இந்த டேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு சீன் போகிறதுனால இம்பேக்ட் ஆகிறது வந்து ஒன் ஆஃப் the country நம்ம இந்தியா. ஸோ இந்தியாவை அடித்தா ரஷ்யா வந்து நகரம், ரஷ்யா ஸ்டாப் பண்ணும் அப்படின்ற ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையில தான் ட்ரம்ப் இருக்காரு. ஸோ இந்த particular move from Putin and American president Donald Trump, அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க அப்படின்ற மூவ், இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை ஃபியூச்சரில் அமெரிக்கா சொல்கிறது வந்து எல்லா இடத்துலையும் கேட்பாங்களா, இல்லை வந்து இந்தியா வந்து தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இல்லைங்க இதெல்லாம் அந்த காலம், நான் இப்போ தனியாக நின்று என்ன வேணாலும் சாதிப்பேன் அப்படின்னு நிற்கணுமா? இதை தவிர்த்து பாகிஸ்தானில் ஆயில் ஃபீல்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது, அதை வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இந்தியாவே வந்து பாகிஸ்தான் கிட்ட தான் போயிட்டு நிறைய ஆயில்ஸ் வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஃபியூச்சரில் இதுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. Until then, Vijay Karthik signing off. Tata, bye bye, see you. தண்ணியை கம்மி யூஸ் பண்ணுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. பாய்.